ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் பயிற்சி 5.4ல் பல வகை திறனறி பயிற்சி கணக்குகள். மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 2 5 5 1 3 2 2 1 3 5 3இன் முகடை காண்க. முகடுனா ஒரே எண்ணை எத்தனை முறை அதிகமாக எது அதிகமாக வருதோ அதுதான் இதோட முகடு. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது ஏறு வரிசையில் எழுதலாம். அப்போ பாருங்கள், தரப்பட்ட தரவுகளை ஏறு வரிசையில் அமைக்க. அப்போது இங்கே 1 1 2 முறை வந்திருக்குங்களா? அப்போ 1 1, அதுக்கப்புறம் 2 பாருங்கள், 1 2 3 தடவை வந்திருக்கு. அப்போது 3 தடவை போடணும். அதுக்கப்புறம் 3 பாருங்கள், 1 2 3 தடவை வந்திருக்கு, இதுவும் 3 தடவை போடணும். அதுக்கப்புறம் 5 1 2 3 தடவை வந்திருக்கு. அப்போ 5 5 5. அப்போது இது 2 முறை தான் வந்திருக்கு. 1 2 3 5 பார்த்தீங்கன்னா 3 3 தடவை வந்திருக்கு. அப்போது இதோட முகடு பார்த்தீங்கன்னா 2 3 5 3மே வரும். அப்போது இங்கு 2 3 மற்றும் 5 ஆகிய தரவுகள் சம எண்ணிக்கையில் அதிகபட்சமாக அமைந்துள்ளது. அப்போது தரப்பட்ட தரவுகளின் முகடு 2 3 மற்றும் 5. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர்.